இருக்கின்ற காளை தூரி இருளப்பசாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முதுவை சுள்ளான் பிரண்ட்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
உள்ளூர் மாணவர்கள் அது சேர விசாரிச்சு கை தட்டுங்க பாப்பா.
அப்ப ஒன்பது பேருக்கு மேல இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? பத்து பேர் இருக்கீங்க. ஒரு ஆள் உட்காருங்க.
ரெண்டு அண்ணே பத்து பேர் நிக்கிறியா?
ஒரு ஆள் உட்காந்துருக்க. போய் மாடு வெட்டின்னு சொல்றீங்க. ஒரு ஆள் உட்காந்துருங்க.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பேர் இருக்கியா?
இப்போ ஒரு ஆள் உட்காருங்க. இப்ப ஒரு ஆள் உட்காருங்களா? இப்படி
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற எஸ்பிஐ பொன்னாம்பட்டி நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். அண்ணே இந்த விழா கமிட்டி வெற்றி பரிசை கொடுத்துருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெங்கலக்குறிச்சி ஊராட்சி மன்றத்துடைய தலைவரும் முதுகுளத்தூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் டி செந்தில்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று பொதிகுளம்.
அண்ணே பத்து பேர் விளையாடுறியா?
ஒன்பது பேர் தானே. பொதிகுளம் எஸ் முருகேசன் பாடு பிளாக் செயலாளர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்ணாங்குளம் வெறுப்பு சேலம் அரசு சட்டக்கல்லூரி பேராசிரியர் டாக்டர் என் மீனாட்சி சுந்தரம் மற்றும் எம் பவதாரன் நாச்சியார் வழக்கறிஞர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எங்க உள்ளூர் மாணவர்களோட ஜோரா விசிலடிச்சு கைதட்டு பாப்பா. சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, நாடு போற்ற நமதாட்டா,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன் நிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்க வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்தனை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
என்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை பொறுத்தாக்கி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு, மரியாதைக்குரிய மாடுபிடி வீரர்களுக்கு மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக, உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூப் நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற P K media, Thevar media சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்து தந்த காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், மருத்துவ குழு சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும், நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த சொந்தங்களுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தெல்ல தெளிவான முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒளி ஒளி நிலையத்தார்களுக்கும் அதனுடைய உரிமையாளர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூரி இருளப்பசாமி கோவில் சார்பாக முருகேசன் ஆர்மி அவரது காலை, முருகவேல் ஆர்மி அவரது காலை. அந்த காலையின் அடக்கிய தீர்வும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முதுவை சுள்ளான் பிரண்ட்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப மாடு எந்திரிச்சுக்கிறப்ப இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கமும் போக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன. மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
ஓபிலா பண்டங்குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் வீரர் குறைந்து இயங்கும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தூரி முத்து தேவர் மகன் பாண்டி மலேசியா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு அலங்கரிக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தூரி முத்து தேவர் மகன் பாண்டி மலேசியா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டின மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாட்டு வியாபாரி தூரி போஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக மாடு மாடு எந்திரிக்கட்டான். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழ் நினைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தூரி கருப்பசாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.